என்னடா காலைல எத்தனை மணி சாப்பிட்ட?
நாலு வடை சாப்பிட்டுண்டா மகாராஜா.
இப்ப அது எங்க போயிருக்கு? ஆ
அப்படி அந்த நாலு வடை
ஏய் வடை கேட்டோம், அதிகமா பேசக்கூடாது. வரும் வராது, தருவோம் தரமாட்டோம், இல்ல ஆடுவோம் ஆட மாட்டோம்.
டேய் பஜ்ஜி போடுறாங்கடா.
எங்க போறோம்?
பெறா பெறா கேக்குறா பெரிய ரொம்ப பைத்தியக்காரனாவா?
ஆ
ஆ ஆமா,
ஓ
பா நீங்க ப்ரோ சி பாஸ் ஏங்க நான் சொல்லுங்க வடை தானே கேட்டேன்.
இப்படி நில்லு புறக்கிறேன்னு நிக்காத, இப்படி சொல்லு.
காலைல குடு குடு வா. இப்பதான் கடமுடா கடமுடா டிபி டிபி இருந்து காலைல ஆறு மணிக்கெல்லாம்
அதனால
நீ அடிக்க அடியில
எல்லாம் அடிக்க அடிக்க காலைல போற அப்படி மஞ்சள் மஞ்சள் சோப்பு சோப்பா வரும். எல்லாம் சோப்பு சோப்பா வரும்.
சொல்லு. ஏய் அடிக்க மாட்டோம்.
நீ ஆச்சுன்னா சத்தியமான கண்ணில் கை வச்சுக்குவா.
நானே செத்துறேன்றியா?
தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தேவ கோமாளிக்கும் எங்க அம்மா இருக்கிறவங்களே மாத குல மாணிக்கம் மங்காத ஜென்ம கற்பின் சுழல் மணி கைத்த கை தட்டாத கை தட்டாத கை தட்டாத துண்டை எட்ட எடு துண்டை எட்ட எடு துண்டை எட்டு எடு துண்டை எட்டு எடு துண்டை எட்டு எடு துண்டை எட்டு எடு ஓத்தால துண்டை எட்டு எடு ஓத்தால ஒழிய.
தேவகுமாருக்கும்
அந்த ஐயர் வந்து போது அவன் என்ன அடிக்கிறத பார்க்காத போயிட்டு
கேக்குறா? யா அம்மா அடி அடிக்கிறா,
அதான் அப்படி.
ஐயர் வந்து நின்னுக்கிறானு. ஐயர் நிக்கிறேன், அவன் நீட்டுக்கா அந்த கையை தளர விட்டு அந்த சாட்டி அம்மா ஆயிரம் போய் வருமோ.
பம்பு அடிக்கிறார்.
அந்த ஐயரை பயிரை எடுக்கிறாங்க.
அவன் அடிச்சு அடி இன்னும் ஊர்ல எடுக்குங்க.
அப்ப
ஒரு அடி தானே அடிச்சான்.
ஒரு அடி ஒருத்த வட்டிக்கு கொடுக்குற மாதிரி என்கிட்ட
அடி மாரியா தத்தாயே
ஒரு அம்மையாருக்கும் இருக்கக்கூடிய என்னுடைய நாமதேயம் வாய் சித்ராஜால
பா உங்க நாமஜெயம் மகாராஜாவுக்கு
சித்ராஜானன் விட்டாதர கந்திரவன்.
ஆமாங்க.
வித்தாய்
என்ன சொல்லு?
விட்டாய் வர கந்திரவன்.
மகாராஜா
வித்யாதர வித்யாதர
மகாராஜா
கட்டா
சொல்லு.
விட்டாய் வர கந்திரவன். நீ கம்முனு உட்காருன்னா தான் மானம் கட்டிங்க.
ஓ மகாராஜா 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 டீ வேணும்.
என்ன வேணும்? விட்டாதர கந்திரவன் சித்ரஜேனன்.
வித்தாய் வர கந்திரவன். சித்திரசனம் சித்திர ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ அப்படியே சொல்றேன்.
சித்திரம் என்றால்
வயிற்றுக்க
சரி விடு.
சொல்லுங்க.
சித்திரஜேனன் சித்திரம் என்றால் அழகு.
சித்திரம் என்றது ஓவியம். அழுகி
ஈ
சித்திரஜேனன் புறப்பட்டு வரக்கூடிய நேரத்தில் நான்
நீங்க வரும்போது
ஆ
வரும்போது அங்கே இல்ல நடக்கும்.
வந்தார்கள்.
செத்து ஒழி
கூப்பிடுறேன், போட கூப்பிடுறேன்.
கொல்லையாகுதே பெரிய கொல்லையாகுதே ஒன்று வச்சு
ஆமா.
என்னடா
ஆன்றதும் புரோன்றதும் இதான செத்து ஒழி.
ஐயோ ஏய் என்னடா
ஏய்
தம்பி ராஜி ராஜே, ஐயோ
என்ன மாமா?
இல்லையா?
ஓ,
நாளைக்கு ஒரு ஆள் போறோமே, என்ன பண்றது?
இது என்ன நான் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஆள் நான் இந்த வேஷத்துக்கு நான் கூப்பிட முடியும்?
அவன் இட்டுன்னு வர இட்டுன்னு வர முடியும்.
ஆ?
அதங்க கை தொங்க போட்டுறோம்னா பிடி வச்சுக்கிறான்ப்பா.
ஓஹோ, இந்த பணம் எரியும் போது அப்பப்ப இந்த கை எலும்பெல்லாம் ஏறிடுவாங்களே, இந்த மாதிரி கதையா?
இந்த மாடை ஆமா ஆமா ஆமா
உயிருக்கு தானே பாரு மாமா,
கை எங்க வச்சுக்கிறான் பாரு.
அது ஆட்டோமேட்டிக்கா அங்க போயிடுது.
இந்த நரம்பு இழுக்க இழுக்க
போ, உயிருக்கு தான் பார்க்க மாட்டியா?
ஓ இல்லை உயிர் இல்லை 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 உயிர் இல்லைப்பா, செத்துட்டுக்கிறான்ப்பா.
ஓ, என்ன ஜுரம் அடிக்குதா? ஆ,
இப்ப அடிச்ச ஆள் எவனு தெரியல.
என்ன சொல்ற?
அவன் பின்னாடி அவனை கண்டு அவன் பின்னாடி பின்ன
அந்த கோவத்தோடயே இரு. அது யாரு மட்டும் போய் தேடி கண்டுபிடிச்சுவாங்க.
போய் வா மகாராஜா.
அது யாரோ பைத்தியக்கார ஆஸ்பத்திரி அந்த மாதிரி பச்சை துணி மேல போட்டு நிக்கிற யார் அது?
அது வந்து இப்ப கீழ்ப்பாத்துல தப்பிச்சு விட்டான்னு சொன்னாங்க.
ஏய் ஏய் என்கிட்ட வச்சுக்காத.
ஆமா, நான் கடிச்சிடுவேன்.
ஆ ஆ ஏய் ஐயா மகாராஜா, ஓடி அந்த அவன் குஞ்ச பிடிச்சா நீ அது அது என்னது அது?
என்ன என்ன ஆச்சு?
ஓ,
நீ சொல்றதா நான் இப்படி திரும்ப உன்னை நான் வாத்தியாருன்னு வச்சுக்கிறேன் பாரு.
ஆ ஆ
என் புத்தியை செருப்பால தான் அடிக்கும்,
போட்டு
இல்ல போட்டுன்னு வரல.
இல்லைன்னா அடிப்பேன். நம்ம ரெண்டு பேரும் அவனுக்கு பதில் சொல்றதுல பெரிய மனுஷனாச்சே. வீட்டு வசனம் காட்டுறான்னா அவன் குஞ்ச நான் கடிச்சனான்.
ஐயா நெஞ்ச பிடிச்சாயா? இந்த மாதிரி அனுபவத்துல தான் வார்த்தை மாறி வந்து உனக்கு. ஆமா ஆ அவன் நெஞ்ச பிடிச்சா பொட்டுன்னு சேர்த்துட்டு இருக்கிறான் பாவி.
ஏய், அந்த பயப்படாத. எப்படி செத்தான்?
ஐயோ ஐயோ பொட்டுன்னு சேர்த்துட்டு இருக்கிறான்.
எப்படி செத்தான்?
பொட்டு நாளைக்கு யாரு அவங்க அம்மாவுக்கு புள்ள கொடுக்க போறது தெரியல. நான் தான் போயிட்டு இல்லை, நான் தானே போய் இட்டுன்னு வந்தேன்.
ஏன் நாலு லீவ் போட்டது போய் வாயா.
நான் நிறையா இட்டுன்னு வந்தேன் அவனை.
ஏய்
எதையா என் புள்ள அப்படின்னா நான் என்ன பண்றது?
திடீர்னு கேட்டா எங்க போய் பிள்ளைக்கு போறது?
ஐயோ
ஏய் நீ போ, நான் அவனை எழுப்பிடுறேன்.
பா பார்த்து எழு.
ஏய்
என்னையோட புலம் ஏந்துக்குது.
அவர் நிக்கிற என்ன விடப்பா போனா நாலாம் மணி பண்ணி இருக்கிற. டேய் அட என்னடா இது ஒரே
அது கரைத்த மணி, அது அப்படிதான்.
காத்து போக போக
அங்கங்க உப்புது.
கம்முன்னு நிக்கணும். போனோம் போனமாயிடும். அப்புறம்
கால் அடிக்குதுங்க.
ஏய்
கம்முன்னு நிக்கணும். ஏ ராஜா, ஏ பையா,
இது என்ன திண்டிவனத்து கேட்கும் பொழுது?
அந்த மாதிரி கத்தியாதான் கேட்க மாட்டேதுன்றான் அம்மா ஊர்ல.
ஆ
ஏ பையா,
காதமும்
போனா கம்மு நிக்கணும். மூஞ்சில பல்லாருன்னு விடுறோம். கீழே போடு கைய. இந்த மாதிரி பணத்துக்கு வந்த கெதிய பாத்தியா?
ஐயோ
நாராயணா,
ஒரு ஒரு பணி
பையன்.
ராஜா ராஜா செத்து தான் போயிட்டு இருக்கிறான்னு போல் தெரிகிறது.
ஐயோ ஐயோ
உங்க அம்மா வந்துக்கிறாங்கடா பையா. டேய், உங்க உங்க அம்மா வந்துக்கிறாங்கடா பையா. உங்க அப்பா வந்துக்கிறாங்கடா கண்ணா.
இல்ல நீங்க உங்க கூத்து
போனா வந்து இந்த மாதிரி மூஞ்செல்லாம் முடிக்கிறத பாத்துக்கிறியா?
என் மூஞ்ச நீ பார்க்க கூடாது.
கரண்ட் வச்சு விட்டுக்கிறோம் போனதுக்கு.
ஐயோ ஐயோ, இது போனமோ இது என்ன ககாசே தெரியல. இந்த ஊர்ல நீ வந்து இம்மா இந்த ஊர்ல நீ இம்மா கஷ்டப்பட்டு அடி வாங்குறன்னு கிராம பொதுமக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து உன் பேர்ல ஒரு ரெண்டு காணி நிலம் எழுதி வைக்கிறாங்களா? வாடகை போடு. யாரும் ரெண்டாயிரம் கீழே போடுறா, யாருன்னு பாரு.
ஏன் மனம் தான் ப்ரோ.
உன் பணம்
ஏயா உம்மா தான் உனக்கு ஒரிஜினல் பார்த்தா எங்க அம்மா.
ஓ
வந்தேன் ஐயா. ராஜு இல்ல
ஏன் மயில்
இருக்கியா?
அவர்கிட்ட ஒரு செய்தி வாடா. டேய்
ஏன் வாங்க படிங்க.
ஏய் வாடா, மராட்ட பையன் வாங்கி தரேன்.
இங்க வாடா, ஒண்ணு இல்லை வாடாங்க, இங்க வாடாங்க.
ஆ வந்தா அப்படி வரத்துனா சம்பளமே வேணும்.
இங்க வா.
என்ன சொல்ற?
உங்ககிட்ட ஒரு
நாடே பத்தியா?
ஏய்
எப்பா என்ன
அதான் இருக்கக்கூடிய
ஆக இருக்கக்கூடிய
இல்லடா என்ன
ராகங்க
இதா என் மயிர் கூட எங்க
தேவேந்திரனுக்கு ஒரு ஜம்மாருக்கு வந்திருக்கக்கூடிய சித்திரஜன வித்யாதர கந்தர்வன் இப்படி இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் உனக்கு திருமணம் ஆயிட்டா
இதுக்கு வரல என் பயிற்றுக்காரன் பெண்ணாத்த பொழுது. ஆ உலகத்துல எனக்கு கல்யாணம் ஆச்சு, ஒரு டைம் தான் ஆச்சு. One days marriage three divorce.
நீ கைவசம் உக்கார
நீ டேய் நீ கை போச்சா?
ராஜு, இந்த பனி எங்கடா எடுத்தேப்பா?
இதோ இருக்கக்கூடிய உனக்கு எத்தனை பேரு?
எங்க மாமி வச்சிருந்து எனக்கு எப்படி கேக்குறீங்க? கூட பிறந்தவங்களா, மனைவியா, குழந்தையா, குட்டியா, சொந்தமா, அங்காளியா, பங்காளியா, மாமனா, மச்சானா, ஒட்டா, ஒரு
என்ன?
ஒன் ஒன் பையா பையன் நடிக்கணும்.
பையா, என்னுடைய மனைவி, என்னுடைய மனைவி
உன்னுடைய பொண்டாட்டி. ஐ
ஐயோ, உன் பொண்டாட்டி.
உள்ள இழுத்துருவான்.
வேணாம் வேணாங்க, ஏற்கனவே வருதுங்க.
செவ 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 செவனு வெளியே விடுந்துருவான். அது ஏன் என்னுடைய தேவிமார்கள், என்னுடைய மனைவிமார்கள்.
யா தேவிமார்கள் மனைவிமார்கள் சொல்லுங்க.
என் பையா, போக மாதர் முப்பதாயிரம்.
போத மாதம் போகமா போகமாதர்
போக மாதர் இல்லை. ஏய் ஐயோ வாடா என்ன டேய், வாடா டேய், வாடா டேய்.
போதையா?
நானே வந்து கஷ்டப்பட்டு எங்க எங்கேயோ போய் கேட்டுக்கின்னு வரேன் டேய்.
என்னத்தா இதா
எது
என்
அந்த மைக் நேற்றுக்கு எங்காலும் சொல்லுங்க, நான் சொல்லிக்க மாட்டேன்.
என்னடா போத மாத்திரனா
இந்த வேலைக்கு ஆ என்ன ஒரு கம்பெனி வாய்க்கல் கேட்காம என்னையா பிள்ளைங்க பையன் கேட்டேன். என்னம்மா அம்மா
நான் என்ன கேட்டுக்கின்னு வந்தேன்?
தாயே யார
நீ தான் நெருப்புல எரிப்பியோ தண்ணி ஊத்தி அமைப்பியோ?
யாரா?
அங்க
மூப்பி மாதர் முப்பதாயிரம், போக மாதர் முப்பதாயிரம்.
அறுபது முப்பது அறுபதாயிரம் மூப்பு மாதருக்கும் மாதருக்கும் என்ன வித்தியாசம்னா ஆ ஆ
இந்த மூப்பி மாதருக்கும் போக மாதருக்கும் என்ன வித்தியாசம்? மூப்பி மாதர் என்றால் ஆ ஏய் மூப்பி மாதர் என்றால்
முதிர் சேரம் முதிர் சேரம்.
கேள்விய கேள்வி கேள்வி
கேள்வியா? ஐயோ, என்ன உயிரோட கொள்றாளே அப்பா.
பள்ளம் தோண்டி கூட பாத்தீங்களாங்க.
மூப்பி மாதர் எல்லாம் முதுமை அடைந்தவர்கள்.
மூப்பு மாதர் எல்லாம் முதுமைனா ஆ
முதுமைனா அவங்க எல்லாம் வந்து தவி பருவத்தை இழந்தவர்கள், வயதானவர்கள்.
இழந்தவர்கள், ஆ வயதானவர், ஆ
வயதானவர்னா நேற்று பாத்தியா யசோதையா எப்படி அறுபது வயசு ஆனாலும் கும்பு இருந்தது.
ஆ நம்மள சூத்துரு
அந்த அவங்க அம்மாவில சூத்தி யாருக்கிட்ட இருக்குது? உம்
மறிக்காத அப்பா நான் காலைல தரேன்.
என்னடா?
என்ன கேக்குறான்? காலையில தர வாழைப்பழம் யாருக்கு கொடுக்க போற?
வாய் பையன்.
மூப்பி மாதர் முப்பதாயிரம், போக.
ஆ.